வரீங்கண்ணே?
ஆலத்தூர்ல இருந்து வரோம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கோம்.
ஒரு மாடு. கண்ணு மாடா இல்ல கைப்பால் மாடாண்ணே?
கண்ணு மாடு.
கண்ணு மாடு. என்ன கண்ணுண்ணே?
காளாங்கன்று.
காலங்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு ஏறி ஒரு 1.5 மாசம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கும். மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே?
மாடு 2000 மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
பால் அவர் 5 லிட்டர் இருக்குன்னாரு.
5 லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஆமா.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
என் கணிப்பு ஒரு 4 லிட்டர் இருக்குன்னு பார்த்துருக்கேன்.
4 லிட்டர் இருக்கும்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
விலை 45 ரூபா சொன்னாரு.
சரி, 35ன்னு வாங்கிருக்கிய அப்படிதானே?
35 ரூபா வாங்கினேன். ஆமா. ஆமா.
5 ரூபா நான் 10 ரூபா குறைச்சிட்டிய, அடிச்சு பேசிட்டிய அப்படிதானே?
ஆமா. அடிச்சு பேசி.
பேசியாச்சு.
ஆமா.
சரி, இந்த மாடு நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? அந்த மாடை வாங்கிட்டு போறோம்.
மாடு இது 6 பல்லு.
6 பல்லு.
ஆமா, ஒரு 4-5 இதுக்கு வச்சுக்கலாம்.
4-5 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஒரு மொட்டை மாடை வாங்கிருக்கேனே?
மொட்டை மாடா வாங்கியிருக்கேன்.
எதனால மொட்டை மாடை வாங்கிருக்கிய?
ஒரு ஆசை வந்துச்சு. என்ன?
ஒரு ஆசைனே.
ஆமா.
இப்போ முட்டை வைக்க ஒண்ணும் செய்யாது.
முட்டை வைக்க ஒன்றும் செய்யாது.
நீங்க வளர்ப்பீங்களா இல்ல வீட்டுல தான் வளர்ப்போம்?
வீட்டில் நான் வீட்டால எல்லாரும் வளர்ப்போம்.
வீட்டால எல்லாரும் வளர்ப்பீங்க. சரி, ஓகே.
ஆமா ஆமா.
என்னென்ன இறாலாம் கொடுப்பீங்க நம்ம மாட்டுக்கு?
ஏற சோளம் போடுவேன், புல்லு போடுவேன், வைக்கல் இருக்கு.
வைக்கல் இருக்கு,
ஆமா, தண்ணி சோறு கீறு எல்லாமே வைப்பேன்.
எல்லாமே வைப்பீங்க.
ஆமா, வைப்பேன்.
1 லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஏரியால?
1 லிட்டர் பால் 30 ரூபா.
30 ரூபா.
அதான் முத விற்க போகுது பாரு.
ஆனா ஜம்முன்னு ஒரு சூப்பர், ஒரு நல்ல அச்ச அருமையான மாடு.
ஆமா, கெச்சப்பு. ஆமா, நல்ல ரெண்டாயிரத்து.
எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இது? ரெண்டாயிரத்து மாடு.
ஆமா, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு தான் அப்படிதானே? மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
அது நம்ம தெரியாது, மாட்டு மாடு தானே.
வாங்கிட்டு வந்த மாடு தான். ஆனா நல்ல உயரண்ணே, நல்ல உடம்பு கணத்துல இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா, நல்ல கெச்சப்பு. ஆமா, நல்ல குழம்பு.
உடம்பு கணத்துல இருக்கு. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் லிட்டர் ஒரு 10 லிட்டர் போடாது.
10 லிட்டர் தப்புறானே.
ஆமா, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
நரம் மட்டும் நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கு நரம் மட்டும்ண்ணே.
ஆமா.
சரி, விலையில எப்படி சொல்லுதிய?
ஆ, வெளியில 45 ரூபா சொல்லிச்சு.
விலையில எப்படி சொல்லுதிய? 45 சொல்லுதிய.
ஆமா, கொஞ்சம் 5 இருந்தா விட்டுற வேண்டியதான்.
எவ்வளவுனா கொடுப்பிய? அனுசரிச்சா எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேள்வி 38 கேட்காங்க.
38 வரை தான் கேட்காங்க.
ஆமா, ஒரு 40 ரூபா விட்டுலாம் பார்க்கும்.
எவ்வளவு தான் விடுவிய? 40 ரூபா விட்டலான்னு பாக்கியானே. சரிங்க சரிங்க. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, இது கறிவலம்.
தருவிலம்.
ஆ.
ஆ, நம்ம பாளையங்கோட்டை தான்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? பாலங்கோட்டை வியாபாரி. மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம், மொத்தம் 6 வந்துச்சு.
6 வந்துச்சு. இப்ப எத்தனை நிக்கு?
ஆமாம், 3 நிக்கி.
3 நிக்கு.
ஆமாம்,
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 3000 மாடு.
3000 மாடு. என்ன கண்ணு?
காளாங்கன்று தான்.
காளை கண்ணு போட்டிருக்கு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இனி ஒரு 10-15 நாள் இருக்கும்.
15 நாள் இருக்கும். பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு வேளையும் 9 லிட்டர் ஓடும்.
9 லிட்டரோட. விலையில எப்படி இருக்குது?
எல்லாம் 43 ரூபா சொன்னேன். 3 சொன்னேன்.
43 எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
வந்தால் குறைச்சி கொடுத்துருக்கேன்.
வந்தா குறைச்சு விட்டுக்கலாம்.
ஆமாம்,
சரி, அந்த மாடு எப்படின்னு சொல்லுங்க. என்ன இளந்தல் மாடு.
அது இழந்தோல தான். ஆமாம், அது இனி 10 நாள் தான் ஆகுது.
ஓகே, இது நல்லா ஒரு 10 நாள் தான் ஆகுது. நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
கிராஸ் சுட்டு காளாங்கன்று தான்.
கண்ணு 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 காளை கண்ணு. பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு வழியும் 9 லிட்டர் ஓடும்.
9 லிட்டர் ஓடும்.
ஆமாம், எல்லாம் 43 ரூபா சொன்னேன்.
விலையில எப்படி சொல்லுதிய? ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
நம்மகிட்ட எதுவுமே பிக்சர் ரேட்டு கிடையாது.
பிக்சர் ரேட் கிடையாது. அந்த கருப்பு ஆனா கருப்பு
வந்தால் குறைச்சிக்கலாம். கருப்பு 38 ரூபா சொன்னேன். 38 ரூபா சொன்னேன்.
38. என்ன கண்ணு?
கொட்டக்கண்ணோட இருக்கு.
பெட்டை கண்ணோட இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா, 38 ரூபா சொன்னேன்.
ஜம்முன்னு பெட்டை கண்ணோட இருக்கு. விலையில எப்படி சொல்லுதிய? ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். சரி, ஓகே. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எத்தனை மாடு வாங்கிருக்கியா?
ஐயா 4 மாடு வாங்கியிருக்கோம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
ஐயா கோயில்பட்டிருந்து வரோம்யா.
கோயில்பேட்டில இருந்து வரீங்க. எத்தனை இது மாடுங்க? கண்ணு மாடா எப்படி? கைப்பாலா?
இது கண்மாடியா 3000.
3000 மாடு.
ஆமாய்யா.
மாடு எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
ஐயா 10 லிட்டர் இருக்கு.
10 லிட்டர் சொல்லியிருக்காவ.
ஆமாய்யா.
என்ன விலை சொன்னாவ? என்னெல்லாம் முடிச்சு வாங்கிருக்கியா?
ஐயா 40,000 சொன்னாங்க ஐயா.
45.
ஆமா.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
35 முடிச்சிருக்கியா.
35. எந்த ஊர் போகுது?
இது வந்து போகுது.
விஜயநாராயணம் போகுது.
ஆமா.
சரிங்க. பால் எவ்வளவு சொன்னா 10?
ஆமாயா.
ஒரு 8 தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமாயா.
8க்கு தப்பு இருக்காது.
ஆமா.
குணம்லாம் எப்படி இருக்கு?
அருமையான குணம்.
அருமையான குணம். அந்த மாடு எவ்வளவு நீங்க இருக்கீங்க?
அந்த மாடு 40,000.
40,000மா?
ஆமாயா.
இது கைப்பாலா கண்மாடா?
அது கை கறவை.
கை கறவை தானே?
கண்ணுட்டி இல்ல.
கண்ணுட்டியில.
ஆமா.
பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவ?
அது 10 லிட்டர் தான்.
10 லிட்டர் சொல்லியிருக்காவ. ஒரு 8க்கு தப்பு இருக்காது.
ஆமாயா. ஆமா, எல்லாம் இளங்கன்ட்டாயா.
40 இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? இளம் ஜனம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா, இளஞ்சனம் தெரியலையா.
சனலாம் இல்ல, சனலாம் இல்ல.
ஆமா, பால் இளங்க.
கைப்பால் மாடு தானே?
ஆமாயா.
இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு?
நல்ல விலையா.
விலை இருக்கிற மாடு வரத்துல எப்படி இருக்கு?
ஆமா. மாடு வரத்து நல்ல வரத்தான்.
நீ வியாபாரியா தரகரா?
நான் தரவேன்.
தரகர் தானே ஐயா?
ஆ
சந்தையில எப்போதும் நல்லா தரமான காளை கொண்டு வர நீங்க தான். இன்னைக்கு ஒரு காளையோட நிக்கிய வித்தாச்சு.
ஆமா, வித்தாச்சு 5 மாடு.
எத்தனை மாடு கொண்டு வந்திருந்தீங்க?
மொத்தத்துல 10.
10 மாடு கொண்டு வந்திருந்தீங்க. 10 5 ஜோடி கொண்டு வந்திருந்தீங்க அப்படிதானே? சரி, ஓகே.
காளை மாடு 4 காளை தான்.
4 காளை தான், மீதெல்லாம் பசு மாடு.
மாதிரி பசு மாடு.
சரி, ஓகேயா. இப்ப இந்த காளையை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை பல்லு காளை?
இது காலை பல் சேர்ந்துட்டு
பல்லு சேர்ந்துட்டு. சரி, இது வந்து ஒட்டாங்கால கிராஸா ஒரிஜினலா?
ஒட்டாங்கல்ல கிராஸ் ஒரிஜினல்.
கிராஸ் தான், அது ஒரிஜினல் கிடையாது. சரி, வேலைக்கெல்லாம் நல்லா பழகிருக்கா எப்படி? என்ன குணம்லாம் எப்படி இருக்கு?
வேலைக்கு நல்லா பழகிருக்காங்க, நல்ல குணம்.
நல்ல குணம். முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாத.
ஆஹா, ஒண்ணு ஒத்தை வித்துட்டேன், வித்தாச்சு.
ஒத்த காலை வச்சிருக்கிய, மத்த காலம் கொடுத்த ஒத்தை விட்டாச்சுன்னா இது எப்படி விலை எப்படி எப்படி சொல்லுதிய?
இது என்னதே ஒரு நான் 35 ரூபாய் அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
35 நாளைக்கு கொடுத்துடலாம்.
ஆமா,
கேட்க ஆளே இல்லைண்ணே. நீ சந்தை எப்படி இருக்கு? சந்தை எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் மோசமா தான் இருக்கு.
மோசமா தான் இருக்குண்ணா. விட்டா அனலா பறக்குமா?
பறக்க பறக்க இல்ல ஓட்டலாம்.
ரேஸ் ஓடனதோ? ஓட்டலாம்.
ஆமா.
சரி, ஓகே ஓகே. ஐயா நல்ல சூப்பர் கலரு, நல்ல வெள்ளையும் செவலையும். எத்தனாயிரத்து மாடுங்கய்யா?
3000.
3000 மாடு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கு. பால் எவ்வளோயா இருக்கு மாட்டுல?
11 லிட்டர் இருக்கு. 1 2 தரத்துக்கு.
11 லிட்டர் இருக்கு. ஒரு 10க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
10 தப்பு இருக்கு.
தப்பு இருக்காது. விலையில எப்படியா சொல்லுதீங்க?
33 ரூபா.
38.
33.
33. ஃபைனல் எவ்வளோ விடுவீங்க?
31 ரூபா கொடுப்பேன்.
31 கொடுப்பேன். எவ்வளோயா கேள்வி இருக்கு?
இது 26 ரூபாய்க்கு இருக்கு.
26. எவ்வளவு வந்தா நெருங்கி வந்தா கொடுப்பிய?
26 என்ன 20 30 கிலோ கொடுப்பேன்.
30 கிலோனா கொடுத்துடலாம். ஆனா 26 25லாம் கொடுக்க முடியாது. சரி, ஓகே ஓகே ஓகே. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஊத்துமலை. ஊத்துமலை.
ஊத்துமலை.
ஊத்துமலை.
மீசத்தா கடுமையா வச்சிருக்கீல ஜம்முனே. எத்தனை ஆயிரத்து மாடு? 3000 மாடா?
3000.
3000 மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு போட்ட கண்ணு.
கண்ணு பொட்டை கண்ணு, பொட்டை கண்ணு, பொட்டை கண்ணு, மாடு முட்டை, கண்ணு முட்டை.
கண்ணு பெட்டை கண்ணு. மாடு பெட்டை கண்ணு. பால் கண்ணு முட்டை. பால் எவ்வளவு இருக்கு சொல்லியிருக்காவ? பால் 5 லிட்டரு.
பால் 5 லிட்டர்
5 ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர் சொல்லியிருக்காவளோ? 5 லிட்டரு.
ரெண்டு வேளைக்கு 10 வரும்.
10 கண்டிப்பா வரும்.
10 லிட்டர் வரும்.
ஆ சரி, சாயந்தரம் 5.
காலை 5, சாயந்தரம் 5.
சரி, ஓகே.
ஓகே.
என்ன விலை சொன்னாவ ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் 40,000 சொன்னாங்க.
40,000 சொன்னாவ. எவ்வளவு குறைச்சிய?
ஒரு 2000 குறைச்சிருக்கு.
2000. அதுக்கு மேல குறைக்க முடியலையோ?
குறைக்க முடியல.
இவ்வளவு பேசியா நான் குறைக்க முடியலங்களே. தர மாட்டேன்ட்டாங்களே, கொடுக்க மாட்டாங்களே.
அது எப்படி கொடுப்பாங்க?
நல்லா சூப்பர். எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
இது மாடு 5 வருஷம் வச்சுக்கலாம்.
4-5 வருஷம் வச்சுக்கலாம். நல்ல அருமையான மாடுண்ணே. நல்ல 1 லிட்டர் பால் உங்க ஏரியால எவ்வளோ?
1 லிட்டர் பால் 35 ரூபா.
35 ரூபா. என்னென்ன இறை குடிக்க மாட்டுக்கு? பால் மாட்டுக்கு இறை என்ன இறை குடிக்க?
புல்திட்டா, குச்சி புண்ணாக்கு,
ம்
கோயம்புத்தோடு.
கோதுமை தவிடு.
ஆ.
மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் அங்கே சின்ன லாபம் இருக்கும்.
சின்ன லாபம் இருக்கும். பெரிய லாபத்தை பார்க்க முடியாது.
பெரிய லாபம் பார்க்க முடியாது, சின்ன லாபத்தை பார்க்கலாம்.
சரி, வீட்டு செலவு ஓட்டிக்கலாம்.
வீட்டு செலவு ஓட்டிக்கலாம்.
ஆ, சரிங்க சரி.
ஒரு பொண்டாட்டி நாலு பிள்ளைகளை வச்சு காப்பாத்திக்கலாம்.
காப்பாத்திக்கிடலாம்.
ஆ.
ஐயா, ஜம்முன்னு ஒரு ஜெர்சி கிராஸான மாடு.
ஆ. ஆமா.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடு. மாட்டுல எவ்வளவு பால் இருக்கு?
ஒரு நாளைக்கு 10 லிட்டர் ஓடையா.
10 லிட்டர் ஓடும். ஒரு 8க்கு தப்பு இருக்காது. நல்ல மடி செட்டோட இருக்கு, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
விலையில எப்படி சொல்லுதீங்க ஐயா?
விலையில 35,000 சொல்லு.
35ன்னு சொல்லுதிய. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
30க்கு முந்தினா விடும்.
30க்கு?
முந்தினா விடும்.
30க்கு 32னா விட்டுற வேண்டியதான்.
32னா விடும்.
எவ்வளவு வரை கேள்வி இருக்கீங்கய்யா?
29.
ஆ?
29 கேட்காங்க.
29 தான் கேட்காங்க.
ஒரு மாதிரி 28 கேட்டிருக்கு.
30, ஒரு 28 வரை கேட்டிருக்காங்க. 30, 30க்கு மேல வந்தாலும் விட்டுற வேண்டியதான்.
விட்டுறதான்.
குணமா அருமணே, எப்படி இருக்கிய?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஜம்முன்னு நல்ல ஒட்டாங்காலனே.
ஆமாண்ணா.
எத்தனை பல்லு?
பல் போடல.
பல்லே போடலண்ணே.
பல் போடல.
எல்லாம் காலம் நம்மளுக்கு. காயெல்லாம் அடிச்சதா அடிக்கலையா?
காய அடிக்கல.
காயெல்லாம் அடிக்கல.
ஆமா.
எல்லாம் காலம். குணம்னா எப்படி இருக்கு?
விலை வேற 40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா சொல்லுதிய.
ஆமா.
எவ்வளவுனா குடுப்பிய?
30 ரூபாய்க்கு கேள்வி.
30 ரூபாய்க்கு தான் கேள்வி.
ஆமா, மேல வந்தா கொடுப்பேன்.
ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கேட்காங்கண்ணே.
கேட்காங்க.
ஓகே ஓகே. என்னெல்லாம் பழக்கிருக்கிய?
இல்ல, இப்ப சும்மா தான் அப்படி.
இன்னும் ஒண்ணுமே பழக்கல.
பழம் ஒண்ணு பழகல.
இனிமேதான் எல்லாம் பழக்கணும்ண்ணே.
ஆமா ஆமா.
ஆனா நல்லா அருமையான காலம். குளமா நல்லா இருக்கு, அப்படிதானே?
ஆமா.
சரி, எந்த ஊர் காலம் இது?
இது கொந்தாரப்பள்ளி.
சொந்தாரப்பள்ளி.
ஆமா. ஆனா இப்ப இருக்குது கங்கணாங்குளம்
சரி, ஓகே. கங்கனாங்குளத்துல இருக்கு இப்போ.
22 ரூபா சொன்னோம்ண்ணே.
22 ரூபா சொல்லி ஒரு காளை கண்ணு, அப்படிதானே?
ஆமாம், கொட்டை கண்டிண்ணே.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு? பொட்டை கண்ணுட்டி. 22. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஃபைனலாக 18 ரூபா விட்டுருவோம்.
18 ரூபா விட்டுறலாம். எத்தனை இது மாடா இருக்கும் தம்பி இது?
தலையீத்து மாடு.
தலை ஈத்து மாடு தானே? ஒரு 10 வருஷம் கவலை வச்சுக்கலாம். சரிங்க தம்பி, சரிங்க தம்பி. நாட்டுக்காளை. காளை பல்லு எப்படிங்கய்யா?
4.
4 பல்லு. என்ன எதனால ஒத்த காலை வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணத்துக்காண்டிங்கய்யா?
எங்களுக்கு மனதை பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இதுக்கு ஜோடி வீட்டுல இருக்கு, அதனால இந்த காலை வந்து வாங்கியிருக்கீங்க, அப்படிதானே?
வீட்டில் இருக்கு.
என்ன விலை சொன்னாவ, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40.
40,000. எவ்வளவு ஃபர்ஸ்ட் சொன்னாவ?
ஐம்பது தான், 50 ரூபா தானே.
50 ரூபா சொன்னாங்க, 40 வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஏய்
அந்த காலை விட்டு சேர்ந்துக்கிடுமா?
சரி.
இது ரைட் சைடு வருமா, லெஃப்ட் சைடு வருமா?
அது நம்ம தான் போட்டு பார்க்கணும்.
நம்ம தான் போட்டு பார்க்கணும். சரிங்க சரிங்க. இதுக்கெல்லாம் என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
பருத்திக்கிட்டா வேற என்னது?
வைக்கல் தான்.
ஆ.
நாத்து இதான் நாத்து கொடுக்கலாம், அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே. வைக்கல் கிடையாது. சரிங்கய்யா. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்க சந்தைன்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. இந்த சந்தை வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை தான் சந்தை நடைபெறுது. இந்த சந்தை வந்து பாத்தீங்கன்னா மினிமம் காலைல ஒரு 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 9 to 10 மணிக்கு இந்த சந்தை முடிஞ்சிருது. இந்த சந்தைக்கு என்ன விதமான மாடுகள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சினை மாடுகள், பால் மாடுகள், வத்துக்கறவை மாடுகள், கண்ணுக்குட்டிகள், எருவு மாடா இருக்கட்டும், பசு மாடா இருக்கட்டும், ஜெர்சி மாடு கிராஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹச்சப் மாடு, ஹச்சப் கிராஸ், எல்லா விதமான மாடுகள் வருது. உங்களுக்கு என்ன விதமான மாடுகள் வேணா நீங்க வாங்கிக்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்க மாடு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு. இங்க வந்த பிறகு அந்த கண்ணு இணைச்சு இந்த மாடோட விலை எவ்வளவு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 சொன்னாங்க. ஆனா 25,000 உள்ள நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம்னு சொன்னாங்க. நிறைய பேர் நாட்டு மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. பட் ஆனா மாடு சந்தைக்கு வந்தா யாரும் வாங்க வர்றது கிடையாது. சரிங்களா? நீங்க பார்த்துட்டு இருக்க மாடும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாடு. சரிங்களா? அது ஒரிஜினல் காங்கிரஸ் மாடு, வட இந்திய மாடுகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம ஏரியால தமிழ்நாட்டில் இந்த மாடை யாரோ வாங்கி வளர்த்துருக்காங்க. பட் ஆனால் அந்த மாடு செனை பிடிக்காம அந்த மாடை வித்துருக்காங்க.
என்னன்னா காங்கிரஸ் மாடுகள், கிரு மாடுகள், ஒரிஜினல் பியூர் மாடுகளை வந்து செனை பிடிக்க ரொம்பவே சங்கடப்படுது. அதனால வந்து மேக்சிமம் செனை பிடிக்காம அந்த மாடை கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த மாடுகள் நீங்கள் காங்கிரஸ் பண்ண வச்சிருக்கீங்க, உங்கள் மாடுகள் வந்து கரெக்டாக வரணும் ஒரு கன்று ஈனுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காலை சேர்க்குறீங்க இல்லை நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போடுறீங்களா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா காங்கிரஸ் மாடு வாங்கி வளர்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நிறைய நஷ்டம் வரும். இந்த மாதிரிலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா சம்திங் வாங்கியிருப்பாங்க. இனிமேல் கறி விலைக்கோ எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 50,000க்கு உள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. அவனுக்கு வந்து பாதி பைசாக்கு மேலே அவங்களுக்கு வந்து நஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அதனால தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா காங்கிரஸ் பண்ண வச்சிருக்கவங்களும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்படி மாடுகள் வந்து விலை கொடுத்து வாங்கி அவங்க நஷ்டப்படுறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு பண்ணையில் பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன், அந்த மாட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட என்னை கூட்டிருந்தாங்க. நான் போய் இன்ஜெக்ஷன் போட்டேன். ஏன்னா காங்கிரஸ் பியூர் காங்கிரஸ் தான் நான் வந்து இன்ஜெக்ஷன் போட்டேன். பட் ஆனால் அந்த மாடு செனை பிடிக்கல. கிட்டத்தட்ட அவங்க வந்து நிறைய டைம் காலை சேர்த்துட்டேன், வேற காலை பியூர் காலை சேர்க்கலை, வேற காளைகள் சேர்த்தோம். பட் ஆனால் பிடிக்கல. கிட்டத்தட்ட 1.5-2 வருஷம் ஆகுது. இந்த மாடை வந்து வேற வழி இல்லை, என்ன பண்ணன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த மாடுகள் செனை பிடிக்க மாட்டேங்குது. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கிரு மாடு வளர்த்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இந்த கிரு மாட்டுக்கு நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணணும், அதனால அந்த மாடை ஈஸியாக செனை பிடிச்சிட்டு வச்சுட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.